Shah, JP Nadda, PL Santhosh இவங்க 3 பேர் கொண்ட ஒரு குழுவில் தான் இதை சொல்லியிருக்கிறாரு. அண்ணாமலையுடைய கருத்து என்னவாக இருக்குன்னா, எடப்பாடி பழனிசாமியை ஒரு முதல்வர் வேட்பாளராக நிறுத்துவது அப்படிங்கிறது annamalai இதெல்லாம் சொல்லியிருந்தாலும் அமித்ஷாவை பொறுத்தவரையும் அண்ணாமலையா எடப்பாடியா, அண்ணாமலையா அதிமுகவான்னா தேசிய தலைமை முழுக்க முழுக்க முதல்ல வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் முதல்வர் வேட்பாளர் அப்படிங்கிற ஒரு நிபந்தனை. ரெண்டாவது, எவ்வளோ சீட்டுகள் கொடுக்கணும், நாங்கள் கொடுக்குற தொகுதிகளை தான் நீங்கள் வந்து போட்டியிடணும் அப்படிங்கிற நிபந்தனை. மூன்றாவது, இது மெயின் annamalai போனார்னா ஒரு இழப்பாக தான் பார்ப்பாங்க. அதை தாண்டி பாஜகங்கிறது ஒரு ஐடியாலஜிக்கலாக இருக்கக்கூடிய ஒரு பார்ட்டி. அப்படி இருக்கும்போது ஒரு மாநில தலைவர் மாற்றப்பட்டாலும்.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நாசர் புரூனோ அவர்கள் இணைஞ்சிருக்கிறாரு. அவர்கிட்ட பேசுறதுக்கு சில முக்கியமான விஷயங்கள் இருக்கு. வாங்க தொடர்ந்து பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு காலையிலிருந்து பாஜக மாநில தலைவர் annamalai அவர்கள் வந்து இது என்ன தலைவர் பதவி, வெங்காய பதவி அப்படின்னு சொன்ன வீடியோ தான் தொடர்ந்து வைரல் ஆகிட்டே வந்துகிட்டு இருக்கு. அதுக்கு காரணம் வந்து அவர் பதவி மாற்றம் செய்யப்பட போகிறார் அப்படிங்கிற விஷயம் தான் அப்படின்றது தான். ஸோ என்ன நடக்குது டெல்லியில?
பாஜக தலைவர் annamalai சர்ச்சைகளுக்கு பேர் போனவர். அவ்வப்போது பாஜக அப்படின்னாலே குறிப்பாக எவ்வளோ மாநில தலைவர்களை மத்திய பாஜக தமிழ்நாட்டுக்கு தந்திருக்குது. அதில் எவ்வளோ பேர் இருந்தாலும் ஒரு பாஜகவுக்கான ஒரு அடையாளமாக இன்றைக்கு ஒரு பெரிய தாக்கத்தை கொண்ட ஒரு தலைவராக இருக்கிறாருன்னா அது annamalai அப்படிங்கிறத நம்ம மறுக்க முடியாது. அப்பேற்பட்ட annamalai கடந்த 3 ஆண்டுகளாகவே அவர் வந்து மாநில தலைவராக இருக்கிறாரு. பாஜகவினுடைய கட்சி விதிகள் படி ஒவ்வொரு 3 ஆண்டுகளுக்கும் ஒரு தலைவர் மாற்றப்படலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அந்த வகையில் பாஜகவுடைய தலைவர் annamalai விரைவில் மாற்றப்படலாம் அப்படின்ற மாதிரி ரொம்ப காலமாக பேசிகிட்டு இருந்தாலும் அவர் மீண்டும் தொடருவார், தமிழ்நாட்டில் அவர் மிக சிறப்பாக செயல்பட மீண்டும் தொடருவார் அப்படின்றதான் எதிர்பார்ப்பு தான் பலருக்கும் இருந்துச்சு. இதில் முக்கியமானது, ஒரு 2 நாட்களுக்கு முன்பதாக செய்தியாளர் சந்திப்பில் வந்து ஒரு கேள்வி கேட்கப்படுது. இது மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லி போயிட்டு வந்திருக்கிறாங்க, இப்போ நீங்களும் போயிட்டு வரீங்களே அப்படின்றத பற்றி கேள்வி எழுப்பும்போது பாஜக அதிமுக கூட்டணி உறுதியாகுதா அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. அப்போது அவர் சொல்லக்கூடிய ஒரு செய்தி தான் என்ன சொல்கிறாருன்னா, அது கூட்டணி குறித்து மத்திய தலைமையுடைய முடிவு, நான் வந்து தமிழக பாஜகவுடைய தலைவராக இங்கே இருக்கக்கூடிய ரிப்போர்ட்டை நான் வந்து கொடுத்துட்டு வந்திருக்கிறேன் அப்படின்றத சொல்லியிருக்கிறாரு. ஒரு அடிப்படை தொண்டனாக கூட நான் செயல்படுவேன் அப்படின்னு சொல்கிறது மூலியமாக தான் ஒரு தொண்டனாக செயல்படுவேன், தொண்டனாக செயல்படுவேன். தொடர்ந்து 2 நாட்களாகவே நீங்கள் பத்திரிகையை பார்த்தோன்னா தெரியும், ஏதோ ஒரு மாற்றம் வெளிப்படுது அப்படிங்கும்போது.
ஆனா அவர் முன்னாடியே சொல்லியிருக்கிறார் இல்லையா, நான் வந்துட்டு மோடி அவர்களுக்காக தான் பாஜகல இருக்கிறேன், நான் வந்துட்டு தலைவர் பதவி இல்லை அப்படின்னா கூட நான் வந்து அவருடைய தொண்டனா இருப்பேன். அவர் முன்னாடியே சொல்லியிருக்கிறதையும் நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா?
இல்லை, இப்போது இந்த சந்திப்புக்கு அப்புறம் ஏற்கனவே என்னென்னா அந்த கேள்வி எப்படி கேட்கப்படுதுன்னா, அதிமுகவோடு கூட்டணி வச்சா நான் வந்து மாநில தலைவராக இருக்க மாட்டேன்னு இதே annamalai தான் சொன்னார். கேள்வி அதை பற்றி தான் கேட்கப்படுது. அப்போ உடனடியாக அவர் வந்து ட்ரிகர் ஆகி தான் அதை சொல்கிறாரு. சொன்னோன்னே கூட்டணி கொடுத்து மேலேருந்து வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இப்போ இதோடைய பின்னணியில தான் ஒருவேளை பாஜகவுடைய தலைவர் அப்படிங்கிறது மாற்றப்படுகிறதோ அப்படிங்கிற சந்தேகம் பலருக்கும் வந்திருக்குது. நான் வந்து அதாவது கட்சி நலனை விட மக்கள் நலன் முக்கியமானது, திமுக வீழ்த்துவது அப்படின்னு வரும்போது ஒரு பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் இடையில கடந்த நாடாளுமன்ற தேர்தலையே சரியாக சொல்லணும்னா இன்னையிலிருந்து ஒரு 18 மாதங்களுக்கு முன்பு annamalai அவர்கள் ஒரு ப்ரெஸ் மீட்டை சொல்கிறாரு. இது மாதிரி அதாவது annamalai அவர்களுடைய இந்த துடுக்கான பேச்சுக்கள் தான் அதிமுக பாஜக கூட்டணி பிளவுக்கு காரணமாக இருந்துச்சு. எனவே annamalaiயை நாம் மீண்டும் வைக்கிறது மூலயமா நமக்கு அடுத்த தேர்தலை வெற்றி பெறணும்னா பாஜகவோடு அதிமுக கூட்டணி வேணும், கூட்டணி இருந்தால் மட்டும்தான் வெற்றி பெற முடியும், அதற்கு annamalai ஒரு பொருத்தமாக இருக்க மாட்டார்னு பாஜகவுடைய தலைமை நடக்கிறது. அந்த வகையில் annamalai மாற்றப்படலாம் அப்படிங்கிற செய்திகள் வரதா தான் நம்ம இதுவரையும் உள்ளதாக பார்க்குறோம்.
இப்போ annamalai அவர்கள் டெல்லிக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா ஜேபி நட்டா அவர்கள், அமித்ஷா அவர்கள் எல்லாம் வந்து சந்திச்சதா சொல்லப்படுது. சந்திச்சு அவர் வந்துட்டு தமிழகத்தை பத்தி நிறைய விஷயங்களை நான் சொல்லிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. ஸோ அவர் என்னென்ன விஷயங்கள் பேசியிருப்பாரு அப்படிங்கிறது செய்திகள்ல வந்துகிட்டு இருக்கு இல்லையா, அது என்னது சார்?
இல்லை, அதான் இப்போது தமிழக பாஜக தலைவர் annamalai ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தலில் தனிச்சு போட்டியிட்டாங்க. போட்டியிட்டு 18% அளவில் பாஜக வந்து ஓட்டு வங்கியை பெற்றிருக்கிறாங்க. இதுவரை இல்லாத அளவில் அதிகமான எண்ணிக்கையில் பெற்றிருக்கோம் அப்படின்னு பாஜக தரப்பில் சொல்கிறாங்க. இப்போ இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, அதிமுக வந்து கடந்த காலங்களில் அதிமுகங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு ஓட்டு வங்கி, ஒரு சராசரியான ஒரு எதிர்கட்சியாக தான் இன்னைய வரையும் இருக்கிறாங்க. இந்த அதிமுக வந்து 2014 எப்படி இருந்துச்சு, 2024 இன்னைக்கு அதிமுகவுடைய நிலைமை என்ன, 10 வருஷத்தில் அதிமுக பற்றி என்ன மாற்றங்கள் நடந்திருக்குது, அதிமுக வந்து முன்பு இருந்த நிலையில் இன்னைக்கு மிகப்பெரிய செல்வாக்கை இன்றைக்கு அதிமுக இழந்திருக்குது. குறிப்பாக மேற்கு பகுதி, மேற்கு மாவட்டங்களில், அதே போல் வட மாவட்டங்களில் அதிமுக முன்பு இருந்த செல்வாக்கு கிடையாது. அது வெறும் வன்னியர்கள் மட்டும் கொங்கு பகுதிகளை வேணால் சின்ன அளவில் செல்வாக்கு இருக்குது. ஆனால் பாஜக வந்து அதிமுகவோட பல இடங்களில் நம்ம முன்னணியில் வந்திருக்கிறோம். இந்த அதிமுக முதல்ல வட மாவட்டங்களில் பெல்ட்டாக இருந்தாங்க. இன்னைக்கு அதிமுகவுடைய பெல்ட்டாக இருந்த இடத்துல கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக தான் அதிகமான இடங்களில் கூடுதலான வாக்குகளை பெற்றிருக்குது. கன்னியாகுமரி இந்த மாதிரியான நாடார் பகுதிகளில் நமக்கு தான் அதிகமான வாக்குகள் பெற்றிருக்கிறோம். இப்போது அதிமுக வந்து நம்ம இந்த இடத்துல வந்த இடத்துலலாம் அதிமுக பின்னாடி போயிருக்குது. எனவே எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒரு சில பகுதிகளில், வன்னியர் பகுதிகளையும் கொங்கு பகுதிகளில் சில இடங்களில் மட்டும்தான் செல்வாக்கு இருக்குது. கோவை போன்ற பகுதிகளில், நாடார்கள் பகுதிகளெலாம் நாம் தான் அதிகமான அளவில் செல்வாக்காக இருக்கிறோம். எனவே annamalai அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, எடப்பாடி பழனிசாமியை ஒரு முதல்வர் வேட்பாளராக நிறுத்துவது அப்படிங்கிறது அது அந்த என்டிஏ கூட்டணியுடைய வெற்றிக்கு வழிவகுக்காது அப்படின்னு சொல்லி அவர் முன் வச்சிருக்கிறதா தான் பார்க்குறோம். அதை வந்து அமித்ஷா, ஜேபி நட்டா, பிஎல் சந்தோஷ் இவங்க 3 பேர் கொண்ட ஒரு குழுவில் தான் இதை சொல்லியிருக்கிறாரு.
எனவே annamalaiயுடைய கருத்து என்னவாக இருக்குன்னா, பாஜக முன்பை காட்டிலும் கூடுதலாக வளர்ந்திருக்குது. எடப்பாடி பழனிசாமியை கூடுதலாக வைக்கிறது மூலியமாக நாம் எந்த வகையிலும் வெற்றி பெற முடியாது. எடப்பாடி பழனிசாமி ஒரு முதல்வர் வேட்பாளருக்கு பொருத்தமானவர் கிடையாது, இது வெற்றிக்கான வழி கிடையாது அப்படிங்கிறது தான் annamalai அவர்கள் தமிழகத்தின் சார்பாக annamalai வந்து இந்த கருத்தெல்லாம் வச்சுட்டு வந்திருக்காரு. அவருக்கு ஆதரவாக ரெண்டு விஷயங்களை வச்சிருக்காரு. ஒன்று, நியூஸ் மினிட்டுடைய கருத்து கணிப்பு. ரெண்டாவது இந்த கடந்த நாடாளுமன்றத்தில் எடுக்கப்பட்ட அந்த கருத்து கணிப்பு, எந்தெந்த ஓட்டர்ஸில் எவ்வளோ வங்கி எவ்வளோ இடங்கள்ல எவ்வளோ வாக்குகள் பெற்றிருக்காங்க, இந்த ரிப்போர்ட்லாம் வச்சு தான் ஒரு பேசப்பட்டிருக்கதா செய்திகள் வருது. அதான் ஊடகங்களும் வெளிப்படுத்துகிறாங்க. அப்படி இருக்கும்போது annamalai அவர்கள் இந்த சமூகம் சார்ந்த விஷயங்களில் அதிமுக பின்னாடி போயிருக்குது, எனவே அதிமுக நம்ம வந்து வெற்றியாக அமைய முடியாது அப்படிங்கிறது தான் annamalai அவர்களுடைய கருத்தாக இருக்குது. அதுக்கு மாறாக எடப்பாடி பழனிசாமியை பற்றி, அதாவது மத்திய தலைமை தமிழகத்தை பற்றி எப்படி பார்க்குறாங்க அப்படின்னா, annamalai இதெல்லாம் சொல்லியிருந்தாலும், annamalai இவ்வளோ விஷயங்களை சொல்லியிருந்தாலும், நீங்கள் 2024 இவ்வளோ கூட்டணி அமைப்போம், இவ்வளோ விஷயங்களை வெற்றி பெறுவோம் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க. ஆனால் ஒன்று கூட ஒரு ரிசல்ட்டாக ஒரு சீட்டு கூட கன்வெர்ட் ஆகலை. எனவே நீங்கள் சொல்கிறக்கூடிய எதுவுமே ஏற்புடையதாக இல்லை. அதிமுக கூட்டணி வேணும் அப்படிங்கிறதுல மத்திய தலைமை ரொம்ப உறுதியாக இருக்குது. எனவே கூட்டணி இல்லாமல் தனிச்சு நின்றால் நம்ம வந்து வெற்றி பெற முடியாது. 2024 போல் ஆயிடக்கூடாது. 2026 திமுக வீழ்த்தணும்னா ஒரு வலிமையான கூட்டணி வேணும். அதன் மூலயமா தான் சில சீட்டுகளை பெற முடியும். கடந்த 21 தேர்தலை விட அதிகமான இடங்களில் பாஜக வெற்றி பெறும்னா அதுக்கு அதிமுக தேவை அப்படிங்கிறது தான் அமித்ஷாவுடைய கணக்கு இருக்குது. இன்னும் சுருக்கமாக பிடிக்கணும்னா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அமித்ஷாவை பொறுத்தவரையும் annamalaiயா எடப்பாடியா, annamalaiயா அதிமுகவான்னா தேசிய தலைமை முழுக்க முழுக்க அதிமுக பக்கம் இருக்கிறதாக தான் இதுவரையும் வெளிவரக்கூடிய செய்திகளாக இருக்குது.
நீங்க பேசும்பொழுது சொல்லியிருந்தீங்க, annamalai அவர்கள் வந்து இப்போ கட்சி இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கு, இதுக்கப்புறம் எடப்பாடி பழனிசாமி அவர்களை நம்ம உள்ள கூப்பிட்டோம் அப்படின்னா இதுக்கப்புறம் கட்சி வளராதுன்னு சொல்லி அவர் சொன்ன மாதிரி சொன்னீங்க இல்லையா? உண்மையாவே பாஜக வளர்ந்துருக்கா?
இல்லை, பாஜக வளர்ந்துருக்கா அப்படின்னா அவங்க சொல்லக்கூடிய ஓட்டு சதவீதத்தோட பார்த்தா கடந்த காலத்தை விட இப்போ கொஞ்சம் வளர்ந்துருக்கு அப்படிங்கிறது உண்மைதான். 18% அளவில் எடுத்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 11.25% 2024 நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக வாங்கிய ஓட்டு வங்கியாக இருக்குது. அதில் வந்து பல பேர் சொல்லலாம், அதாவது இதை வந்து ஓபிஎஸ், டிடிவி தினகரன், கூட்டியிருந்த ஜான் பாண்டியன் இப்படி இவங்கெல்லாம் சேர்த்து வாங்கிய ஓட்டு அப்படின்னு கூட சொல்லலாம். எனக்கு என்ன ஒரு விஷயம்னா, கடந்த நாடாளுமன்ற தேர்தல் மோடி வேண்டுமா வேண்டாமா அப்படிங்கிற தேர்தல்னு பார்க்கும்போது அந்த 18% மோடி வேணும், பாஜக ஆட்சிக்கு வேணும் என்பதான ஓட்டாக தான் நம்ம புரிஞ்சிக்க முடியும். அந்த வகையில் கடந்த காலத்தை விட பாஜக வந்து வளர்ந்துருக்குது. இன்றைக்கு சாதாரண இளைஞர்கள்ட்ட கூட
அது திமுகவுக்கு எதிரான வாக்குகளா மட்டும் வச்சுக்கலாம் இல்லைங்களா? தொடர்ந்து திமுகவே இருந்துகிட்டு இருக்குங்கிறதுக்கு எதிராக மட்டும் வச்சுக்கலாம் இல்லையா?
இல்லை, அது தனி, அது இல்லை, அது தனி, இது
ஆனா வந்து அது பாஜக வேணும் அப்படின்னு சொல்றாங்கன்னு நம்ம எப்படி ஒரு மனதா எப்படி புரிஞ்சுக்க முடியும்?
இல்லை, அது தனி சப்ஜெக்ட், அது தனி சப்ஜெக்ட்டு. இப்போ இந்த இடத்துல என்னென்னா, நம்ம பொறுத்தவரையும் ஒரு ஒரு தரவுகளின் அடிப்படையில் பார்த்தா இந்த 18% பாஜக ஆட்சி வேணும்னு பெற்ற வாக்குகள் தான். இன்னும் கூடுதலாக பார்த்தோம் அப்படின்னா, annamalai அவர்கள் வந்ததுக்கப்புறம் நிறைய சாதி சங்கங்களை ஒருங்கிணைச்சிருக்கிறார், கட்சிக்குள்ள நிறைய உறுப்பினர்களை கொண்டு வந்திருக்கிறாரு. பல இடங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கட்சி கொடிகள்லேருந்து கட்டமைப்பு வேலைகளை நிறையா பாஜக தலைவர் பண்ணியிருக்காரு. அது ஓட்டா பெரிய அளவில் கன்வெர்ட் ஆகணும். இன்றைக்கி பாஜகங்கிறது தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான கட்சியாகவும் ஒரு அறியப்பட்ட கட்சியாகவும் ஒரு பரவலாக ஒரு கான்ட்ரவர்சிஸ் எதிர்பார்த்து இன்னும் சொல்லப்போனால் திமுக போன்ற ஒரு கட்சிகளுக்கு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிற அளவில் தான் பாஜக தலைவர் annamalai இருந்திருக்காரு. டிஎம்கே ஃபைல்ஸ் 1, டிஎம்கே ஃபைல்ஸ் 2 இந்த மாதிரி வெளியிட்டது, ஊழல் சார்ந்த விஷயங்களை கையில் எடுக்கிறது. கடந்த காலத்தோட ஒப்பிடுகையில் பாஜக வந்து ஒரு சாதாரண மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருக்குது. சாதாரண மக்களுக்கும் ஓ பாஜகன்னு ஒரு கட்சி இருக்குது, இதுக்கு தலைவர் annamalai அப்படிங்கிறது பெரிய அளவில் போய் சேர்ந்துருக்கு அப்படிங்கும்போது ஒரு ஓட்டர்ஸாக கன்வெர்ட் ஆகுதா இல்லையோ, கட்சி இன்னைக்கு பரவாயில்ல அறியப்பட்ட இடத்துலையும் எல்லா ஊர்கள்லையும் ஒரு கொடிக்கம்பம் இருக்கிற அளவுக்கு கொண்டு போன சேர்த்ததில் பாஜக தலைவர் annamalai க்கு ஒரு கூடுதல் பங்கு இருக்குது அப்படின்னு தான் பார்க்குறோம்.
குறிப்பா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லிக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா தான் இந்த தகவல் தொடர்ந்து பரவப்படுது அப்படின்னும் பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அதிமுகவும் கொடுக்கக்கூடிய அழுத்தம் தான் இது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா?
இல்லை, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு சில நிபந்தனைகளை வச்சிருக்கதா தகவல்கள் வருது. என்ன நிபந்தனை அப்படின்னு சொல்லும்போது, முதல்ல வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் முதல்வர் வேட்பாளர் அப்படிங்கிற ஒரு நிபந்தனை. ரெண்டாவது, எவ்வளோ சீட்டுகள் கொடுக்கணும் அப்படிங்கிறத பாஜக வந்து அழுத்தம் கொடுக்கக்கூடாது, நாங்கள் கொடுக்குற தொகுதிகளை தான் நீங்கள் வந்து போட்டியிடணும் அப்படிங்கிற நிபந்தனை. மூன்றாவது, இது மெயினான விஷயமா இது ரெண்டு தான் பேசப்பட்டிருக்கதா சொல்லுது. இப்போ இதில் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்ன நிபந்தனையில் நீங்கள் வந்து இந்த கட்சித் தலைவர் மாற்றணும் அப்படிங்கிறது அவங்களுடைய நிபந்தனை இல்லை. அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த நிபந்தனையெல்லாம் வைக்கல. அதுபோல் ஒருங்கிணைந்த அதிமுக இந்த விஷயத்துலையும் இவங்க தலையிடலை. குறிப்பாக சொல்லப்பட்டது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லப்படுது. இதில் என்ன விஷயத்தில் வருது அப்படின்னா, ஏற்கனவே பாஜகவுடைய தலைவர் annamalai அவர்கள் சமூகமாக பார்த்தா ஒரு கவுண்டர் சமூகம், இன்னொரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ஒரு கவுண்டர் சமூகமாக இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஒரே சமூகமாக இருக்கிறதுனால இது அரசியல் ரீதியாக ஒரு கூடுதல் வலிமையை சேர்க்காது. ஏற்கனவே அதிமுக வந்து தேவர் சமூகம் இந்த மாதிரியான பகுதிகளில், அதாவது வட மாவட்டங்களில் ரொம்ப ஒரு பின்தங்கிய பகுதிகளில் இருக்கிறாங்க, ரொம்ப பின்னடைவாக இருக்கிறாங்க. அப்போது ஒரு வேற ஒரு சமூகத்தை சேர்ந்தவங்களை நம்ம கொண்டு வந்தால் தான் ஒரு கூடுதல் வலிமையை சேர்க்கும். ஏற்கனவே annamalai அவர்களுக்கும் அதிமுக இடையில ஒரு மோதல் போக்கு இருக்கிறதுனால இன்னொரு வேறு சமூகத்தை கொண்டு வர்றது மூலயமா மட்டும்தான் இன்னொரு கூடுதல் வலிமையை பெற முடியும் அப்படிங்கிறதுனால அதிமுக ஒரு இணக்கத்தை கொண்டு வருவதற்கும் தேர்தல் பிரச்சாரங்களுக்கும் இதெல்லாம் சேர்த்து கணக்கு பார்த்து தான் பாஜக தலைவரை மாற்றலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்கதா வருது. இதில் கூடுதல் செய்தி என்னென்னா, அதிமுக வந்து வானதி சீனிவாசன் அவர்களை மாநில தலைவராக வந்தால் கூடுதல் நல்லா இருக்கும் அப்படிங்கிற பார்வை இருக்குது. ஆனால் இதோடைய வெளிப்பாடு நேத்தி சட்டமன்றத்திலேயே நயினார் நாகேந்திரன் அவர்கள் சட்டமன்றத்தில் இருக்கிறாங்க. பாஜக, அதாவது பாஜகவோட முட்டல் மோதலாக இருந்தக்கூடிய அதிமுக நேற்று நயினார் நாகேந்திரன் அவர்களை சட்டமன்ற உறுப்பினர்கள் RP Udhayakumar இது மாதிரியான நபர்கள்லாம் போய் சந்தித்து சட்டமன்றத்திலே பேசியிருக்கிறாங்க. இதுவரைக்கும் சட்டமன்றத்தில் இப்படி நயினார் நாகேந்திரன் அவர்களோட அதாவது பாஜகவுடைய தலைவர்கள், பாஜக தலைவர்களோட சட்டமன்றத்தில் இந்த மாதிரி அதிமுகவுடைய உறுப்பினர்கள் இந்த மாதிரிலாம் பேசினது கிடையாது, இதுதான் முதல் முறை அப்படிங்கிற செய்திகள் வெளியே வந்து அதெல்லாம் பார்க்குறோம். அப்படி இருக்கும்போது அதிமுகவை வந்து நயினார் நாகேந்திரன் தலைவராக வரதை விரும்புறதாகவும் இருக்குது. ஏற்கனவே அவங்களுக்கு ஒரு எதிர்பார்த்தது வானதி சீனிவாசன் வரணும்னு. ஆனால் நயினார் நாகேந்திரன் வந்தாலும் ஒரு இணக்கத்துக்கு வழிவகுக்கும் அப்படின்னு பார்க்குறாங்க.
இப்போ தமிழிசை அவர்களும் இந்த இடத்துக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? ஏன்னா இப்போ வந்து நீட் வேணும் அப்படிங்கிறதுல கையெழுத்து வாங்குறதுல அவங்களுடைய பேர் வந்து தொடர்ந்து அடிபட்டுக்கிட்டே இருந்துச்சு. ஸோ அப்பயே வந்து தொடர்ந்து நிறைய பேர் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, அவங்க வந்து அடுத்த தலைவர் ஆகிறதுக்காக தான் இந்த விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஸோ இப்போ அவங்க வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, பாஜகவை பொறுத்தவரை அவங்க சமூக ஓட்டுகளை முக்கியமாக பார்க்குறாங்க. அப்படி இருக்கும்போது ஏற்கனவே அந்த நாடார் பகுதியான கன்னியாகுமரி, அதுபோல் நாகர்கோயில் இந்த பகுதிகளை மெயினாக பார்க்குறாங்க. இந்த பகுதிகளை ஏற்கனவே பாஜகவுக்கு வலிமை இருக்கிறதுனால எந்த ஓட்டர்ஸை கவர் பண்ணுறது நமக்கு முக்கியம் அப்படின்ற இடத்துல தான் ஒரு சமூகம் சார்ந்த தலைவர்களை முன் வைக்கிறாங்க. அந்த இடத்துல தான் நயினார் நாகேந்திரனை முன்னணியாக ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற பார்வை இருக்குது. ஏன்னா அவங்கள பொறுத்தவரை புதிய சமூகமாக மேலே வரணும். அவங்க ரெண்டு கம்யூனிட்டி பார்க்குறாங்க. ஒன்று வன்னியர் சமூகம் முன்னாடி வரணும், இல்லைன்னா தேவர் சமூகமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. முக்குலரச சமூகமாக இருக்கணும்னு பார்க்குறாங்க. இந்த ரெண்டுத்துடைய பேக்ரவுண்டில் அவங்க நயினார் நாகேந்திரன் தான் அதிமுகவோட இணக்கப்போக்கோடு இருப்பார். அதே சமயம் ஒரு சமூகம் சார்ந்த ஓட்டுகளை பின்னாடி கொண்டு வருவதற்கும் ஒரு வாய்ப்பாக இருக்குங்கிற அடிப்படையில் தான் நயினார் நாகேந்திரனை முன்னிலைப்படுத்துறதா தான் தகவல்கள் இதுவரையும் வரதை பார்க்குறோம்.
annamalai அவர்கள் வந்து தொடர்ந்து நெகட்டிவ் ப்ரொமோஷன்ஸ்னால வந்துகிட்டு இருந்தாரு அப்படின்னாலும் டெய்லி அவருடைய பேர் வந்து நியூஸ்ல வந்துகிட்டே இருந்துச்சு. அவர் வர ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா தான் பாஜகன்னு ஒரு கட்சி இருக்கு அப்படிங்கிறது தமிழ்நாட்டுக்கு தொடர்ந்து தெரிஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. அப்படின்னும் பொழுது இப்போ அவர் பதவி மாற்றம் செய்யப்படுறாரு அப்படின்னா annamalai அவர்கள் இல்லாத பாஜக எப்படி இருக்கும்?
இல்லை, annamalai அவர்கள் ஒரு நல்ல ஒரு பிஆர்ஓவாக எல்லா இடமும் அறியப்பட்டவர். நம்ம ஏற்கனவே பேசினது போல் தமிழக பாஜக இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க அறியப்பட்டிருக்குன்னா அது annamalai அவர்களுடைய செயல்பாடுகள், அவருடைய அடுத்தடுத்த ப்ரெஸ் மீட்டு, துடுக்கான பேச்சுகள், இப்படி பல விமர்சனங்கள் இருந்தாலும் ஒரு ப்ரொஜெக்டாக பார்த்தா நிறையா கட்சியை போய் சேர்த்ததில் அவருக்கு ஒரு பெரிய பங்கு இருக்குது. பலருடைய பார்வை என்ன இருக்குன்னா, annamalai இல்லைன்னா கட்சி என்ன ஆகும்? annamalai இப்போ நம்மளே சாதாரண மக்கள்கிட்ட கூட கேட்கும்போது கூட annamalai இல்லைன்னா கட்சி ஒன்றுமே இல்லாமல் போயிடுங்க, அவர் இருந்தால் தாங்க ஏதாவது பேசுவார் அப்படின்ற மாதிரி இருக்காங்க. பொதுவாக இது எப்படி கேட்டிங்கன்னா, உதயநிதி அவர்கள் டிஎம்கேக்கு வரும்போது கூட பிரசாந்த் கிஷோருடைய பார்வை என்ன இருந்துச்சுன்னா, உதயநிதி அவர்களை எம்எல்ஏ வேட்பாளர் நிறுத்தக்கூடாதுன்னு அவர் ஒரு நிபந்தனையை சொன்னார். நீங்கள் கட்சி வெற்றி பெறினா குடும்ப ஆட்சின்னு வெளிப்படையாக தெரிஞ்சிடும். பலருமே கேட்டாங்க, உதயநிதி எல்லாம் வந்துட்டா எப்படிங்க, மகனே ஒரு வாரிசு வந்துட்டான்னா எப்படிங்க இந்த கட்சி வெளிப்படையாக ஒரு கொள்ளை கூட்டம், ஒரு குடும்ப ஆட்சின்னு தெரியுது, இது அழிஞ்சு போயிடும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் என்ன நம்ம பார்க்கணும் அப்படின்னா, ஒரு ஐடியாலஜிக்கல் பார்ட்டியில் என்ன நபர்கள் வந்தாலும் இதெல்லாம் வந்து ஒரு 10-12 நாளைக்கு தான் இந்த பேச்செல்லாம். அதை தாண்டி இந்த ஐடியாலஜிக்கலாக இருக்கிறவங்க அந்த ஓட்ட சங்கம் தான் போவாங்க. இப்போ பாஜகவை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே இது வந்து ஒரு ஐடியாலஜிக்கல் பார்ட்டி. இப்போ annamalai போனார்னா ஒரு இழப்பாக தான் பார்ப்பாங்க. அதை தாண்டி பாஜகங்கிறது ஒரு ஐடியாலஜிக்கலாக இருக்கக்கூடிய ஒரு பார்ட்டி. அப்படி இருக்கும்போது ஒரு மாநில தலைவர் மாற்றப்பட்டாலும் அந்த கட்சி இப்படியே தான் இருக்கும். இது ஏற்கனவே இவங்க இதே ஃபார்முலாவை பல மாநிலங்களில் பண்ணியிருக்கிறாங்க. கர்நாடகாவில் இதே போலலாம் கடந்த காலங்களில் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது பாஜக தலைவர் annamalai மாற்றப்பட்டால் ஒரு இழப்பாக தான் பாஜக, அது மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதே சமயம் ஒரு புதிய நபர்கள் வந்தாலும் ஒரு சில நாட்கள்லேயே அந்த ஐடியாலஜி கட்சிகளை இன்னொரு நபரை ஏற்றுக்கொள்வாங்க.
இது அந்த மாதிரியான தேசிய கட்சிகளை காலங்காலமாக நடக்கிற ஒரு நடைமுறை தான். அப்படின்னாலும் இன்னொரு பக்கம் என்ன சொல்லப்படுதுன்னா, annamalai அவர்களுக்கு இந்த கட்சியிலேருந்து, அதாவது மாநில தலைவர்லேருந்து மாற்றப்பட்டாலும் ஒரு மத்திய அமைச்சர் பதவி வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல்கள் வருது. அது தமிழ்நாட்டை மேற்பார்வையாக கொண்டதாக தான் இருக்கும், தமிழ்நாட்டோட தொடர்பில் இருக்கக்கூடியதாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. இப்போ annamalai அவர்கள் மாநில தலைவரே மாற்றப்பட்டாலும் அவருடைய அரசியல் செயல்பாடு தமிழ்நாட்டை ஒட்டி தான் இருக்கும். அதில் குறிப்பாக தமிழக அரசியலை தீர்மானிக்க சக்தியாக ஒரு வியூக வகுப்பாளராக தொடர்ந்து தமிழக பாஜகவில் தொடர்வார் அப்படின்றது தான் வரக்கூடிய செய்திகள் இப்போ வரைக்கும் வரக்கூடிய அப்டேட்டாக இருக்குது.
தொடர்ந்து எங்ககிட்ட நீங்க நிறைய தகவலை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.